வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிறு வயதிலிருந்தே நேர்மையை கடைபிடித்தார்களாம். அதற்கு காரணம், மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 3 வயதிலேயே பசியின் கொடுமையை உணர்ந்தவர். அதனால்தான் பிற்காலத்தில் எல்லா ஏழை பிள்ளைகளுக்கும் உணவு கொடுக்க முடிவு செய்து அதை செயல்படுத்தினார். சத்யபாமா அவர்கள் பிள்ளைகளுக்கு மாலை நேரங்களில் மகாபாரதம், ராமாயண கதைகளை சொல்வாராம். நேர்மை, உண்மை எந்த நிலையிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பார். எம்ஜிஆர் துணிச்சல்காரராகவும் வீரமிக்கவராகவும் இருந்ததற்கு காரணம் தாயின் இதிகாச கதைகள்தான். பசி பட்டினி என்றாலும் பிள்ளைகளை நன்கு படிக்க வைத்தால் ஏதாவது வேலையை பெற்று தங்கள் காலில் நின்று பசி இல்லாத வாழ்க்கையை பெற்று வாழ்க்கையில் உயர்வார்கள் என்று எண்ணிய சத்யபாமா அவர்கள் பிள்ளைகளை பள்ளியில் சேர்த்து விடும்படி சகோதரரை கேட்டுக்கொண்டுள்ளார். அப்போது சக்கரபாணி அவர்களுக்கு 6 வயது, எம்ஜிஆர் அவர்களுக்கு 4 வயது இருக்கும். இருவரையும் நாயர் ஆணையடி அரசு பள்ளியில் சேர்த்து விட்டார். சக்கரபாணியை 3ஆம் வகுப்பிலும் எம்ஜிஆர் அவர்களை 1ஆம் வகுப்பிலும் சேர்த்தனர். இருவரும் பள்ளிக்கு ஒழுங்காக சென்று வந்தனர். அரைகுறை பட்டினியோடும் பள்ளி வாழ்க்கை சென்றது. பள்ளி விட்டு வீடு வந்ததும் இருவரும் தாயுடன் தாங்கள் பள்ளியில் கற்றதை ஆர்வத்தோடு சொல்வார்களாம். அவர் பொறுமையுடன் கேட்டு பிள்ளைகளுக்கு பாடங்களை சொல்லிக் கொடுப்பாராம். தாய் சொல்வதை மிகவும் கவனமாக கேட்பாராம் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆருக்கு சிறு வயதிலேயே தாய் சொல்கின்ற நேர்மை, உண்மை இவைகளை கடைபிடிப்பார். சக நண்பர்களிடம் பேசும்போதும் உண்மையே பேசுவார். யாராவது தவறாக பேசினாலும் தவறாக பேசக்கூடாது என்பாராம். பிள்ளைகள் பள்ளிக்கு வறுமையோடே சென்று வந்தனர். இருவரில் எம்ஜிஆர் படிப்பில் ஆர்வமாகவும் விளையாட்டில் சுறுசுறுப்பாகவும் இருந்தார். அவர் பள்ளி நாடகத்திலும் நடித்தார். அவர் 3ஆம் வகுப்பு படிக்கும் போது லவகுச நாடகத்தில் கருப்பையா என்ற பையன் லவன் வேடத்திலும் குசன் வேடத்தில் எம்ஜிஆர் அவர்களும் நடித்தனர். இவர் குசனாக அருமையாக நடித்ததால் பாராட்டு மழையில் அப்போதே நனைந்தவர். அச்சிறு வயதிலேயே நேர்மையாக இருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். 3ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது வகுப்பறையில் மாணவர்கள் பருகுவதற்காக மண்பானையில்தான் தண்ணீர் இருந்ததாம். ஒரு நாள் சில மாணவர்கள் மண்பானையில் நீர் எடுத்து வரும்போது கை தவறி விழுந்து உடைந்து போனது. ஆசிரியர் வகுப்பிற்கு வந்து பானையை ஜாக்கிரதையா கொண்டு வரதில்லையா என்று கேட்டுவிட்டு மாணவர்களை பார்த்து, நீங்கள் ஒவ்வொருவரும் ஆளுக்கு கால் அணா போட்டு பானையை வாங்கி வாருங்கள் என்று கூறினாராம். வகுப்பு மாணவர்கள் சேர்த்த 1 ரூபாயை எடுத்துக்கொண்டு 4 மாணவர்கள் பானையை வாங்க சந்தைக்கு சென்றனர். அதில் வகுப்பு தலைவன் சட்டாம்பிள்ளை. அக்காலத்தில் அப்படித்தான் வகுப்பு தலைவனை அழைப்பார்களாம்.
அவன் நண்பன் எம்ஜிஆர் மற்றும் ஒருவன், இவர்களே அந்த மூவர். சந்தைக்கு சென்று பானை ஒன்றை வாங்கினார். விலை 3/4 ரூபாய். 1/4 ரூபாய் சட்டாம்பிள்ளை தன் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு, நீங்கள் இருவரும் முன்னால் செல்லுங்கள், நான் பின்னால் வருகிறேன் என்றாராம். அவர்கள் முன்னால் செல்ல சட்டாம்பிள்ளையும் அவன் நண்பனும் மீதி பணத்திற்கு பொறி உருண்டையும் முறுக்கும் வாங்கி சாப்பிட்டுக் கொண்டு வருவதை எம்ஜிஆரும் அவரோடு உடன் வந்தவனும் பார்த்து விட்டனர். பள்ளிக்கு வெளியிலேயே எம்ஜிஆர் சட்டாம்பிள்ளையை பார்த்து, பானை வாங்கிய மீதி காசில் முறுக்கு வாங்கி சாப்பிடுவது தப்பில்லையா? உன்னிடம் கொடுக்கப்பட்டது வகுப்பில் உள்ள மொத்த மாணவர்களின் பணம், அதை செலவு செய்ய உனக்கு உரிமை இல்லை. மீதி காலனாவை கொடு, இல்லையெனில் ஆசிரியரிடம் கூறுவேன் என்று கேட்டார். மீதி காசை கேட்க நீ யாரா என்று சட்டாம்பிள்ளை எம்ஜிஆரை பற்றி தகாத வார்த்தை சொல்ல அவருக்கு சடார் என்று கோபம் வந்துவிட்டது. சட்டாம்பிள்ளையை ஓங்கி அறைந்து விட்டார். இருவரின் சண்டையை பார்த்த சக மாணவர்கள் உடனே ஆசிரியரிடம் இந்த விஷயத்தை சொல்ல இருவரும் ஆசிரியர் முன் நின்றனர். எம்ஜிஆர் தலை நிமிர்ந்து நின்றார். ஆசிரியர் சட்டாம்பிள்ளையை பார்த்து, உன்னை ராமச்சந்திரன் அடித்தானா என்று கேட்டதற்கு, ஆமாங் சார், என்னை அடித்தான் என்று கூறியிருக்கிறார். ராமச்சந்திரன் ஏன் சட்டாம்பிள்ளையை அடித்தாய், அது தவறில்லையா என்று கேட்டார்களாம். சார், பானை வாங்கிய பணத்தில் மீதியை சட்டாம்பிள்ளையும் அதோ அவனும் பொறி உருண்டையும் முறுக்கையும் வாங்கி சாப்பிட்டார்கள். மாணவர்களின் பொது பணத்தை எடுப்பது களவு, திருடு அல்லவா? அதை தட்டி கேட்டேன். என்னை தவறாக பேசினான், நான் அடித்தேன். அவனை அடித்தது தப்பு என்றால் தங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று பணிவுடன் கூறினாராம். ஆசிரியர் எம்ஜிஆரை வியப்புடன் பார்த்தார். இந்த சிறு வயதில் பிறர் பொருளை எடுப்பது தவறு என்றும் அந்த தவறை தட்டி கேட்க தயங்கக்கூடாது என்ற தைரியமும், தவறு என்றால் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற பொறுப்பு உணர்ச்சியும் அவரிடம் இருப்பதைக் கண்டு பெருமிதம் கொண்டார். இச்சிறு வயதிலேயே நேர்மை உண்மையுடன் வாழ விரும்புகின்ற இவன் வருங்காலத்தில் மிக சிறந்த மனிதனாக உயர்வான் என நினைத்தாராம் ஆசிரியர் அவர்கள். பிறரின் பொருளை அபகரித்த சட்டாம்பிள்ளையை அப்பதவியில் இருந்து நீக்கிவிட்டு மறுநாளில் இருந்து எம்ஜிஆரே வகுப்பில் சட்டாம்பிள்ளையாக மாறினார்களாம். இந்த செய்தியை தன் தாயிடம் சொல்ல, முடிகாலா, எவ்வளவு துன்பம் வந்தாலும் நேர்மை, உண்மை, தன்னம்பிக்கையை கைவிடாதே என்று மகனை அன்புடன் அணைத்துக் கொண்டாராம் அவருடைய தாய் சத்யபாமா அவர்கள். அதனால்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இறுதி வரையிலுமே நேர்மையை கடைபிடித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தன் தாய் மீது வைத்திருந்த பாசத்தாலும் அன்பாலும் தான் எந்த தாய்மார்களை பார்த்தாலும் அன்போடு அணைத்துக் கொள்வாராம். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று எம்ஜிஆர் அவர்களை கேட்டு வழியே சென்று அதை நிறைவேற்றி வைப்பாராம்.
அதனால்தான் தாய்மார்கள் அந்த காலத்தில் இருக்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்களை தான் பெற்ற பிள்ளைகளில் ஒருவராகத்தான் கருதுவார்களாம். ஒருமுறை சோ ராமசாமி அவர்கள் கோவைக்கு ஒரு நாடகத்திற்காக சென்றுள்ளார். அங்கு செல்லும் வழியில் ஒரு தாய்மார் வாழைப்பழம் விற்று கொண்டிருக்கிறார். அந்த தாய்மாரின் அருகில் சென்ற சோ ராமசாமி அவர்கள் வாழைப்பழத்தின் விலை எவ்வளவு என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த தாயோ கையில் இருந்த சிறிது பழத்தை எடுத்து சோ ராமசாமி அவர்களின் கையில் கொடுத்துவிட்டு விறுவிறுவென்று நடந்துள்ளார். அவரை அழைத்து சோ ராமசாமி அவர்கள் பழத்தை கொடுத்துவிட்டு பணத்தை வாங்காமல் செல்கிறீர்களே என்று கேட்டதற்கு, எனக்கு பழத்திற்கு பணம் வேண்டாம், அதற்கு பதிலாக ஒரு கைமாறு செய்ய வேண்டும் என்று கேட்டார்களாம். என்ன செய்ய வேண்டும் என்று சோ ராமசாமி அவர்கள் ஆச்சரியத்துடன் அந்த மூதாட்டியை பார்த்துள்ளார். அதற்கு, என்னுடைய மகன் எம்ஜிஆருடன் உன்னை பார்த்திருக்கிறேன், நீயும் எம்ஜிஆருடன் சேர்ந்து அருமையாகத்தான் நடித்திருப்பாய், நான் பார்த்து ரசித்திருக்கிறேன். என் மகன் எம்ஜிஆரை பார்த்தால் உன்னுடைய தாய் உன் நலனை பற்றி விசாரித்தார் என்று மட்டும் சொல்லிவிடுகிறாயா என்று கேட்டார்களாம். அப்படியா, சரி அம்மா, அதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் விலாசம், முகவரி, உங்கள் பெயரை கொடுத்தால்தானே நீங்கள் யார் என்று நான் அவரிடம் சொல்ல முடியும் என்று கேட்டதற்கு அவர் எல்லா தாய்மார்களையும் தன் தாயாகத்தான் நினைப்பார், அதனால் உங்கள் தாய் என்று சொன்னாலே அவருக்கு யார் என்று புரியும் என்று இந்த மூதாட்டி சூசகமாக பதில் சொன்னாராம் சோ ராமசாமி அவர்களிடம். அவருக்கோ ஒரே திகைப்பு, இப்படியும் ஒரு மனிதர் இருக்கிறாரா என்று ஆச்சரியப்பட்டாராம். அதுதான் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். தாயன்பிற்கு என்றுமே தலை வணங்கி நிற்பார் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவையும் மறக்காம பாருங்க.